ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ ஜனவரி மந்த்லேருந்து இப்போ மார்ச் மந்த் வரையும் இந்த 3 மாதத்துக்கான செலவு வந்து எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து சரி இந்த வீடியோ வந்து நம்ம போடலாம், 4 பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் இந்த மாதிரிலாம் ட்ராக் பண்ணாங்கன்னா அவங்களோட அந்த கணக்கு வழக்கெல்லாம் கூட அவங்க பார்க்குறப்ப எது வந்து அத்தியாவசியமாக செலவு பண்ணுறாங்க, எது வந்து அனாவசியமாக செலவு பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு புரிய வரும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் நான் என்னுடைய பர்சனல் டேட்டாஸ் எல்லாம் நான் வந்து பப்ளிக்கில் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ வேறு இதனால பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் வந்துட போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த வீடியோ முழுக்க பாருங்கள், மேபி இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இமேஜில் அதாவது 3 மாதத்துக்கும் டோட்டலாக நான் எவ்வளவு செலவு செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதில் பாருங்கள், மேக்ஸிமம் வந்து லோன்ஸ்க்கு தான் போயிருக்கு, அதுக்கப்புறம் ஃபுட்டுக்கு போயிருக்கு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ்க்காக நான் கட்டியிருக்கேன், நெக்ஸ்ட்டு அதர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சில ரிப்பேர் ஒர்க் இதெல்லாமே வந்து நான் அதர்ஸில் போடுவேன். அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் 10,000க்கும் தாண்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிசன்ஸு, அம்மாவுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரப்ப ஆன செலவு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட ஹெல்த்து கீழே வருது. ஸோ சிப் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா செலவு கீழே வந்து கொண்டு வரக்கூடாது. நான் அது செலவு கீழே தான் காமிச்சிருக்கேன். ஸோ அதுவுமே இருக்கட்டும், மாதம் மாதம் அது எக்ஸ்பென்ஸில் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ மெர்ச்சன்டைஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம், அது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் மெர்ச்சன்டைஸ் கீழே வந்து நான் கொண்டு வந்துடுறேன். அதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு 2400 ருபீஸ்க்கு நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ரீசார்ஜுக்கு வந்து நான் போட்டிருக்கேன், அதாவது டிவி ரீசார்ஜு, வைஃபை கனெக்ஷன், இல்லைனா நம்ம ஃபோன் ரீசார்ஜ், இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த ரீசார்ஜ் மொத்தமாக சேர்ந்து 3 மாதத்துக்கு 1800 ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்கேன். ஸோ ஃபியூவல் நான் வந்து நிறைய வெளியில் போகிற மாதிரி இல்லை. ஸோ 3 மாதத்துக்கும் சேர்த்து 822 ரூபா தான் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 653 ரூபாய் இருக்குது. அந்த கோவில்பட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தேன் பார்த்தீங்களா, தேவையில்லாத வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு கிட்டத்தட்ட 653 ரூபாய். அந்த டிரான்ஸ்போர்ட் கீழே இந்த ட்ரெயினில் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் நம்ம செலவு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நான் அந்த டிரான்ஸ்போர்ட் கீழே கொண்டு வந்துடுவேன். எப்போ நம்ம பைக்கில் போகிறோமோ, நம்ம எப்போ பெட்ரோல் போடுறோமோ அது ஃபியூவல் கீழே கொண்டு வரணும். ஸோ மற்றது எல்லாமே டிரான்ஸ்போர்ட் கீழே வந்து கொண்டு வந்துக்கலாம். ஸோ பேங்க் சார்ஜஸ்னு இருக்குது பாருங்கள், அதாவது நம்ம ஐஎம்பிஎஸ்க்கு ஏதாவது வந்து பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வந்து சார்ஜஸ் வரும், ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி வரும், இந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேங்க் சார்ஜஸ் கீழே நான் வந்து போட்டுடுவேன். ஸோ கிளாத்திங்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 361 ரூபாய் தான் செலவு பண்ணியிருக்கேன். ஸோ ஏபிஐன்றது வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க்கில் அவங்களா வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, அது வந்து கண்டினியூ ஆகட்டும்னு சொல்லிட்டு அதுவுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் கீழே தான் நான் வந்து போட்டிருக்கேன். அது அட்டால் பென்ஷன் யோஜனான்னு போல், அது இப்போ வந்து மாதத்துக்கு 116 ரூபாய் பிடிக்கிறாங்க. அது ஒரு செர்டன் பீரியட், அதாவது 60 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 1000 ரூபாவை நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து போடுறதா அவங்களா எனக்கு கேட்காமே என்ரோல் பண்ணி விட்டுட்டாங்க. அது அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு சேர்த்து 325 ரூபா தான் வந்திருக்கு. ஸோ அது 2 months once தான் நம்ம பே பண்ணுவோம் இல்லையா, அதனால் அது அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக தான் வந்திருக்கு. இது ஓன் ஹவுஸ்ன்றதுனால இந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இதுக்கு முன்னாடி நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தப்ப ஒரு 70 யூனிட்டு அப்படி தான் ஆகும். அந்த 70 யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு வந்து 7 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 500 ரூபாய் 600 ரூபாய் வரையுமே நாங்கள் வந்து கரண்ட்டுக்கு வந்து பே பண்ணியிருக்கோம். அப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேனு லைட்டை தவிர வேறு ஒன்று கூட பார்த்தீங்கன்னா பெருசாக ஓடாது. அந்த மாதிரி நேரத்துலேயே மாதத்துக்கே வந்து 500 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு மட்டுமே கட்டிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வாட்டர் சார்ஜஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு 150 ரூபாய் வாங்குவாங்க, மெயின்டெனன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு 150 ரூபாய் வாங்குவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட அக்கப்போர். ஒன்று கொடுத்தனத்தில் ஒரு ஹால் கிச்சன் வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அக்கப்போரையும் தாண்டி நம்ம பே பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். அதாவது வாடகை 3800 ரூபான்னா அதுக்கு மேலே ஒரு 1000 ரூபாய் கிட்ட வந்து நம்ம கட்டுற மாதிரி வந்தது. அதாவது ஒரு ஹால் கிச்சனுக்கே சூளைமேட்டில் நாங்கள் 4800 ரூபாய் கிட்டத்தட்ட வாங்குகிற சம்பளத்தில் பாதி சம்பளத்தை வந்து வாடகையாக கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இதுதான் இப்படி தான் என் வாழ்க்கை வந்து ஆரம்பிச்சது. நான் வேலைக்கு போக ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அந்த ரெண்டட் ஹவுஸ்லேருந்து மாறினதே பார்த்தீங்கன்னா லீஸ் வீட்டுக்கு தான். ஸோ நான் சம்பாதிக்க ஆரம்பித்து நான் எப்படி எப்படியோ காசை புரட்டி அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் லீஸுக்கு மாறினேன். அது 2.25 லேக்ஸ்க்கு 2 BHK ஆவடியில் வந்து நாங்கள் இருந்தோம். 40 மாதம் இருந்தோம். ஆனால் அந்த காசை வந்து திருப்பி வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆச்சு. ஏகப்பட்ட அக்கப்போரை தாண்டி தான் இன்றைக்கி வந்து சொந்த வீட்டில் இருக்கேன். இந்த அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை தாண்டி தான் நான் இதை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்தில் இருந்தப்பவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அக்கப்போர். நமக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குதுன்னா எங்கள் வீட்டில் வந்து 14,000 ரூபாய் செலவாகும். ஸோ நமக்கு வந்து 12,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குதுன்னா நம்ம வீட்டில் வந்து 17,000 ரூபாய் செலவாகும். எப்பயுமே வரவுக்கு மேலே தான் செலவாகிக்கிட்டே இருந்தது. எப்படி எப்படியோ வந்து புரட்டி அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நம்ம வந்து வீட்லேயே உட்காந்துக்கிட்டு கூட நம்ம வந்து பொழப்ப ஓட்டலாம். அந்தளவுக்கு வந்து என்னுடைய லைஃப் ஸ்டைலை வந்து நான் மாற்றிருக்கேன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். இது ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். பட் ஆனால் இது சின்ன அச்சீவ்மெண்ட், எத்தனையோ இருக்குது உலகத்தில் சாதிக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதத்துக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 76,000 ரூபாய் செலவாயிருக்கு. ஸோ ஜனவரி மாதம் 34,000 ரூபாய் செலவாயிருக்கு. பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 23,000 செலவாயிருக்கு. ஸோ மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு 20,000 செலவாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் இருந்துகிட்டு இருக்கப்ப கூட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவு இருக்க தான் செய்யுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய செலவு கீழே தான் நம்ம கொண்டு வரணும். மேக்ஸிமம் நான் அனாவசியமாக செலவு பண்ணுற ஆள் கிடையாது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா வாடகை இல்லாமல் இவ்வளோ இவ்வளோ செலவாகுது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு வாடகையும் கட்டணும், இல்லைனா நம்ம வந்து நிறைய வந்து கடன் வாங்கிட்டு அந்த கடனுக்கு வட்டி கட்டணும்னா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணதுனால தான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு சஸ்டெயின் ஆக முடியுது. எனக்கு மனசில் என்ன தெரியுமா இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம ஒருத்தர் கீழே நம்ம வேலை பார்க்குற வரையும் அவங்க அந்த சம்பளம் கொடுப்பாங்க, அந்த சம்பளத்தை நம்பியே நம்ம வந்து உட்காரணும். எப்போ வந்து யார் என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியலையே, நமக்கு எப்போ வேலை போகும், நமக்கு எப்போ காசு வராமல் போயிடும், இந்த மாதிரி அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வாடகை வீட்டில் இருக்கப்ப ஒரு மாதம் கூட நாங்கள் எப்பயுமே வாடகை பெண்டிங் வச்சது கிடையாது. இன்றைக்கி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் யூடியூபர் அவர் அவரோட பழைய அந்த ரெண்டட் ஹவுஸ்க்கெல்லாம் போய் காமிச்சிட்டு இருக்காரு. அப்படி அதை காமிக்கிறப்ப கூட சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா இருந்திருக்காங்க, ஏகப்பட்ட ஒரு பேக்கப் இருந்திருக்கு. அப்படியெல்லாம் இருந்தும் கூட பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ரெண்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கட்ட முடியாமல் வீடு காலி பண்ண சொன்னதாகவும் அவங்க வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் கோடிக்கணக்காக சம்பாதிச்சுட்டு மக்களோட தயவால் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து பெரிய இடத்துல வந்து இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு ஆள் கூட பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட்டு கூட கட்ட முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டத்துலேயும் நாங்கள் வந்து ரெண்டெல்லாம் கரெக்டாக பே பண்ணிவிடுவோம். அதனால் நான் படித்து முடிக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என் கசினும் எங்கள் வீட்டில் தான் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து கசின் வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணா. ஏன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம், அம்மா தானே என் கசினை வளர்த்து கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க சம்பளம், அதாவது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போகிறப்ப ஒருத்தர் சம்பளம் வந்து வீட்டு வாடகைக்கு, இன்னொரு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மளிகை சாமான் காய்கறிலாம் வாங்கி போடுறதுக்கு, அதுக்கப்புறம் அதில் சேவ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக காலகாலத்துக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி தான் இருந்ததே தவிர இன்றைக்கி அவள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளமில் வந்து இருக்காங்க. கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா கடன்லேயே தான் இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசனாக அவங்களுக்கு தான் நான் ஒரு 7 lakhs வந்து நான் லோன் போட்டு வந்து கொடுத்தேன். ஸோ இதெல்லாமே எனக்கு தேவையில்லாத வேலை. இப்போ அவங்களுக்கு அந்த ஃபஸ்ட் இஎம்ஐ கட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பிரச்சனை. நம்ம காசு வந்து கடன் வாங்கி கொடுத்து அதனால் அவங்க வந்து நல்லபடியாக முன்னுக்கு வந்து அந்த கடனை நல்லபடியாக தீர்த்தா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு மாதத்துக்கே கடைசி நாள் வரையும் வெயிட் பண்ணணுன்னா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இந்த ஒரு அட்டிடியூட் தாங்க மாற்றணும். யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கிட்டா கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து காசு வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு பயம் இருக்காது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ டியூ டேட்லாம் இருக்கும், கிரேஸ் பீரியட்லாம் இருக்கும், பயப்பட தேவையில்லை. என்ன அர்த்தம்? அப்போ அந்த அளவுக்கு அஜாக்கிரதையாக இருந்தால் கடைசி வரையும் முன்னுக்கு வர முடியாது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த 7 லட்ச ரூபாய் கடனை வந்து என் பேரில் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால் அவங்களுக்கு தலைவலி இருக்கோ இல்லையோ, எனக்கு தலைவலியாக இருக்குது. ஃபஸ்ட்டு மாதமே நம்ம கரெக்டாக கட்டுவோமான்னு டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்காங்க. ஸோ இதுக்கு தாங்க நான் வந்து மேக்ஸிமம் வந்து தேவையில்லாததுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கடன் வாங்குறதே கிடையாது. நான் வாங்கின கடன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்டிவாக ஏதாவது தான் நான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு லீஸுக்கு போகிறதுக்காக கடன் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சொந்த வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கினேன். இந்த மாதிரி எத்தனை பேர் ப்ரொடக்டிவாக இருக்காங்க. ஸோ நான் வாங்கினதுலேயே நல்லா ப்ரொடக்டிவாக கொஞ்சம் பெரிய பெரிய கடனை தான் நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கோல்டு லோன்லாம் வச்சு கூட பார்த்தீங்கன்னா இந்த கசின்கெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா கசினோட ஹஸ்பண்டுக்கு கூட அப்பப்போ வந்து கேட்குறப்ப அந்த 5000 10,000லாம் கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்தாங்க, அவங்க கொடுத்ததுலேயே சேர்த்து வச்சு அவங்களுக்கே திருப்பி கொடுத்த மாதிரியெல்லாம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா வந்து அவங்க கஷ்டப்படுறாங்களே முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய பேரில் நான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் டிவி, அதுக்கப்புறம் இப்போ ஏசி, அதுக்கப்புறம் இன்னொரு டிவி, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்கு, இதெல்லாம் தான் நான் கடனில் வாங்கின ஐட்டம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கடனில் வாங்கின அந்த கடனை வந்து கரெக்டாக நான் தீர்த்து முடித்தேன். ஸோ ஒரு சில கடன் வந்து இன்னும் கூட பெண்டிங் இருக்குது. அது வந்து தீர்த்துக்கிற கெப்பாசிட்டி கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அதனால் பிரச்சனை இல்லை. நமக்கு ஒரு கெப்பாசிட்டி இருந்தால் தான் நம்ம அதில் வந்து இறங்கணும். ஸோ ஆழம் தெரியாமல் நான் எப்பயுமே காலை விட்டது கிடையாது. ஸோ நான் அதை விட்டுருந்தா கூட அதிலிருந்து வெளியில் வர கெப்பாசிட்டி வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. ஆனாலுமே போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து இருக்கீங்கன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye.